அலாமலை வணக்கம் கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல உலாக ஜில்ல ஷாணஹோத்தாலாவின் நல்லடியார்களே தனித்து விளங்கும் இஸ்லாம் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில் நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாம் மார்க்கம் எப்படி மற்ற சித்தாந்தங்களிலிருந்து தனித்து விளங்குகிறது என்பதில் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து வருகிறோம் அதில் நேற்றைய தினம் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் சந்திக்கும் பொழுது அறிமுகம் இல்லாவிட்டால் கூட அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் கை கொடுத்து முசாபகா செய்ய வேண்டும் இது போன்ற பண்பாடுகளை இஸ்லாம் சொல்லி தருகிறது அதே நேரத்தில் முக்கியமானவர்களை சந்திக்கிற போது நம்முடைய சுயமரியாதையை இழந்துடக்கூடாது அவங்களை சந்திக்க போறோங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்காக குணிகிறது அவங்களுக்காக கூளை கும்பிடு போடுறது காலில் விழுகிறது இது மாதிரியான காரியங்களை செய்யக்கூடாது என்பதற்கு நபிகள் நாயகம் செல்லவாஹலை செல்லும் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை பார்த்தோம் அதுல இன்னொன்று அது தொடர்ச்சியாக சில விஷயங்கள் அனசு ரியல்லாகவன் அவர்கள் நமக்கு சொல்றாங்க நபிகள் நாயகம் செல்லவாஹே செல்லும் அவர்களை விட எங்களுக்கு விருப்பமான ஒருத்தர் உலகத்தில் இருந்தது இல்லை அனசு சொல்கிறாங்க லம் யக்குன் செஃப்சுன் இலைஹிம் இலையஹிம் என் ரசுல் இல்லாஹி செல்லல்லாவுலையும் செல்லம் ரசுர் செல்லல்லால்லாலி செல்லம் அவர்களை விட சஹாபாக்களுக்கு ரொம்ப விருப்பமான ஆள் யாருமே இருந்தது கிடையாது ஷஹாபாக்கள் எல்லாருமே தாய் தந்தையரை விட ரசுல் செல்லாலை செல்லம் அவங்களை நேசிப்பாங்க ஆனாலும் காணும் இதா ரா அவுகு லம் யக்கு ஆனால் அந்த சகாபாக்கள் ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்களை பார்ப்பார்களே ஆனால் அவங்க வர்றாங்களே என்று நிற்க மாட்டாங்க சகாபாக்கள் உட்கார்ந்து இருப்பாங்க அப்ப ரசூல் சல்லா அலி செல்லம் வருவாங்க ரசூல்லா வர்றாங்களேன்னு என்று பதறி அடித்துக் கொண்டு நாங்கள் எழுந்து நிற்போமான்னு கேட்டா நாங்க யாருமே எந்திரிச்சு நிக்க மாட்டோம் ஏன் எந்திரிச்சு நிக்க மாட்டோம் என்று கேட்டால் லிமா யால மூன மின் கராக திகில் இது நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் அவர்கள் இதை கடுமையா வெறுக்குவாங்க என்று அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சதனால ஏன் அப்படி அந்த சகாபாக்கள் நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா நமக்காக எந்திரி ரசுல்லாவுக்காக எந்திரிச்சோண்டு வைங்க நம்மள ரசுல்லா ரொம்ப திட்டுவாங்க ரொம்ப கண்டிப்பாங்க அது அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற காரணத்தினால நாங்க யாருமே எழுந்து நிற்க மாட்டோம் என்று அனசுரல் எல்லாம் வந்து சொல்றாங்க உலகத்துல நீங்கள் பார்க்கலாம் எந்த ஒரு தலைவரை எடுத்துக்கொண்டாலும் அந்த தலைவர் மீதே மக்கள் வைத்திருக்கிற அன்பையும் நபிகள் நாயகம் செல்லல்லா அலே செல்லம் அவர்கள் மீது நபித்தோடர்கள் வைத்திருக்கிற அன்பையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஒப்பிடவே முடியாது அந்த மாதிரி எல்லாம் எந்த தலைவரும் எந்த தொண்டரும் எந்த தலைவர் மேலையும் நேசம் வைக்க முடியாது நபி செல்லா சகாபாக்களை விட்டுருங்க நம்மளே எடுத்துக்கிறோம் பதினாலு நூற்றாண்டு கடந்துருச்சு உலகத்தில் எந்த தலைவரையும் நேசிக்கிறதை விட நம்ம தான் ரசூல் செல்லாசு ரொம்ப நேசிக்கிறோம் உலகத்தில் எந்த அரசியல் தலைவராக இருக்கட்டும் ஆன்மீக தலைவராக இருக்கட்டும் அவங்கள வந்து ரொம்ப உயர்வான இடத்துல வைத்து மதிக்கிற ஒரு சமுதாயமாக நம்ம இருக்கிறோம் அப்படி ஒரு நிலையில இருந்தும் கூட அவங்களுக்காக உங்களுக்கு பிடிக்காதுன்னு சகாபாக்கள் எழுந்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத பாக்கிறோம் இது வந்து திருமதியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக அகமதுல பதிமூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பனிரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு பதினொன்னாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆகிய ஹதீசுகள்ல பதிவா இருக்கிறது அப்ப நம்ம ஒரு ஆளை சந்திக்க போறோம்ன்றதுனால இந்த மாதிரி ஒரே இதையா இறங்கிடக்கூடாது சமமா நின்றுதான் என்ன செய்யணும் சந்திக்கணுமே தவிர நம்மளை ரொம்ப மட்டம் தாட்டி கொண்டு நம்மளை தாழ்த்தி கொண்டு சந்திக்கிறது என்பது கூடாது இது உலகத்துக்கு தெரியல இந்த பண்பாடை கூட இஸ்லாம் தான் மனிதனுடைய சுயமரியாதை காப்பாற்றுவதற்காக வேண்டி இதை இன்னைக்கு வரைக்கும் காம்பரமைஸ் பண்ணாம சொல்லுது இதை எல்லாரும் வழங்கிட்டாங்க எல்லாரும் ஒரு நேரத்துல முக்கியமான ஆள் கிட்ட நினைஞ்சிருவாங்க அப்படியே இறங்கி போயிருவாங்க சுயமரியாதை பேசுகிற ஒரு அமைப்புகளா இருந்தாலும் கூட அவங்களும் சில விஷயத்தில் அதை வளைச்சிருவாங்க நீங்க பார்க்கலாம் ஆனால் கடைசி வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை இஸ்லாம் தான் அழுத்தம் திருத்தமாக உலகத்துக்கு சொல்லுது என்பதுல மாற்றுக்கிறது கிடையாது அதே மாதிரி நபிசெல்லாலை செல்வம் அவர்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு இதை வந்து சொல்லி எல்லா ஆவியாரியல்லாக நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் அவங்க யாரு அவங்க ஒரு ஜனாதிபதி அலிரலில்லாவுடைய காலத்துல இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ரெண்டா போனாலும் அதுக்கு பிறகு அவருடைய மாவியாவுடைய காலத்தில் ஒன்னாயிடுது அலிரலில்லான் காலத்துல வந்து அலிரலில்லானுடைய தலைமையில் ஒரு பகுதி மாவியா தலைமையில் ஒரு பகுதின்னு சொல்லி முஸ்லீம் சாம்ராஜ்யம் இரண்டாக பிளவுபடுகிறது அலிரலில்லானுடைய மரணத்திற்கு பிறகு அவங்களுடைய மகன் ஹசன் வந்து அந்த பொறுப்பை செய்யறாங்க ஏத்துக்கொள்றாங்க ஹசன் அலி அல்லா அந்த பொறுப்பை ஏத்த பிறகு ஹசன் அலி அல்லா அவர்கள் பாதி சாம்ராஜ்யத்துக்கும் மாலியா அலி அல்லா அவர்கள் பாதி பகுதிக்கும் தலைவராக இருக்கிறாங்க ரெண்டு நாடாகத்தான் இருக்கிறது ஹசன் அலி அல்லா என்ன பண்றாங்க கேட்டா எதுக்கு நம்ம முஸ்லீம்களுக்கு எதுக்கு ரெண்டு நாடு நம்ம ஏன் இது ஒரு பிரச்சனையாக்கணும் நம்ம அவர் அவர் தலைமை நல்ல வலுவாக இருந்தால் நம்ம விஷயம் அவர்கிட்ட கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லி ஹசன் அலி அல்லாஹன் அவர்கள் மாவியார் அலி அல்லாஹன் சந்தித்து தன்னிடத்தில் இருந்த பகுதியை நினைஞ்சிட்டாங்க அவங்கள்ட்ட ஒப்படைச்சு அவங்க பாக்குறாங்க இவருக்கு திறமை இருக்குது என்ன இருந்தாலும் ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய நல்ல வலிமை மிக்கவரா இருக்கிறாரு முத முதல்ல கடற்படையை உருவாக்குனவர் அவர்தான் தான் கடற்படைனா என்னன்னு தெரியாத உலகத்துல கடற்படையே உருவாக்குனவர் யாரு மாவியாரதி இல்லாமவங்க தான் அந்த மாதிரி எல்லாம் நல்ல சிஸ்டமேட்டிக்கா அவர் வந்து திட்டமிட்டு செயல்படுறாருன்னு சொல்லி அப்ப ஒரு சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியா பெருபடி ஆயிடுறாங்க மாவியாரதி இல்லாமவர்கள் அளவுக்கு இஸ்லாமிய வரலாறுல நீண்ட சாம்ராஜ்யத்தை ஆண்ட மன்னர் கிடையாது உபக்கிரமர்லாம் இருந்தா கூட இப்ப அவங்களுக்கு பெருகல மாவியார்கள் இல்லாத காலத்தில் ரொம்ப பெருகுனா கூட ரெண்டா ஆயிடுச்சு ரெண்டா துண்டானாலும் கூட ரெண்டும் ஒன்னா இணையும் எப்படிப்பட்ட சாம்ராஜ்யமாகவும் பெரிய ஒரு சக்கரவர்த்தி அதாவது இஸ்லாமிய வரலாற்றுல அதிகமான நிலப்பரப்பையும் அதிகமான பவரோடையும் ஆட்சி பண்ணவர் யாருன்னு கேட்டா மாவியார் உதயில்லாகவர்களை தான் சொல்லணும் அவ்வளவு ஒரு வல்லரசு அதிபராக இருக்கிற மாவியாரில்ல வெளியே வர்றாங்க சக்கரவர்த்தி கண்ட சபவான் இவ்வளவு சபவான அப்துல்லாஹிப் ரெண்டு பேரும் அவங்களுக்கு எந்திரிச்சு நிக்கிறாங்க ஜனாதிபதியில வர்றாரு சாதாரண இல்லையே பெரிய ஒரு வல்லரசனுடைய அதிபர்ல வர்றாரு அப்படின்னு சொல்லி அப்துல்லா இபுனு சுபைரும் இபுனு சபுவான் ரெண்டு பேரும் நினைஞ்சிட்டாங்க ஹீன ராவு இவரை பார்த்தோன்னு டக்கு நினைச்சுட்டாங்க மாவியா வர்றாரு அவங்க ஏதோ உட்கார்ந்து இருந்திருப்பாங்க இவரை கண்டவன எழுந்து நின்றுறாங்க அப்ப மாவியார் என்ன சொல்றாங்க இஜிலிசா முதல் ரெண்டு உட்காரு எது கண்டேக்கணும் நினைந்திருக்கிற ஜனாதிபதி சொல்றாரு மக்களை பார்த்து இஜிலிசா ரெண்டு பேரும் உட்காருங்க ஏன் உட்கார சொல்றாரு இவரா உட்கார சொல்றாரு இவரை வந்து அந்த பக்குவப்படுத்தினது எதுங்கிறத சொல்றாரு சமயத்து ரசூல் அல்லாஹி சல்லா அலே செல்லம் ரசூல் சல்லா அலே சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்ன கேட்டிருக்கிறேன் தனக்காக ஒருத்தன் வந்து மற்றவங்க எழுந்து நிற்கணும் என்று யார் விரும்புகிறானோ அப்ப அவன் வந்து தன்னுடைய தங்குமிடத்தை இடத்தை நரகத்துல முன்பதிவு செய்து கொள்ளட்டும் ரசூல் சல்லா செல்லம் சொல்லியிருக்கிறாங்க எனக்காண்டி மக்கள் எல்லாம் எந்திரிச்சு நிற்கணும்னு ஒருத்தன் ஆசைப்பட்டான் வைங்க அவ்வளவுதான் அவனுக்கு நரகமாயிரும் இப்போ எனக்கான நீங்க நின்று நான் அதை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னா அப்ப எனக்கு நரகமா போயிரு நீங்க வாட்டுக்கு சாதாரணமா எந்திரிச்சிட்டு போயிருவீங்க எனக்கு தான் அது பாதிப்பு முடியாதுன்னு சொல்லிட்டு காப்பாற்றிக் கொள்வதற்காக பெரிய வல்லரசு அதிபரா மக்கள் எந்திரிச்சு நிற்கிறத தடுத்து மனிதர்களுக்கு குடிமக்களுக்கு எந்த விதமான உரிமையும் வழங்காத அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நீ அப்படி இருக்காத உனக்கும் மரியாதை இருக்குது உனக்கு வந்து ரெஸ்பெக்ட் இருக்கிறது அதை ஒரு கட்டத்திலையும் விட்டுறக்கூடாது என்று ஒரு அறிவுரை சொன்னா அதுல இன்னைக்கு வரைக்கும் உறுதியா நிக்குதுன்னு சொன்னா இது தனிச்சு விளங்குதா இல்லையா இந்த விஷயத்தை தனித்து விளங்குறது இது அல்லாவுடைய மார்க்கங்கிறது நமக்கு விளங்குது கண்டிப்பா இது அல்லாஹ் அல்லாதான் கவனிக்கணும் அவன் தான் ரெண்டு பேரையும் படைச்சான் நமக்கு தான் புருஷா தெரியும் அல்லாஹ் பார்த்தா ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நம்ம என்ன நினைக்கிறோம் அவர் ஜனாதிபதி அவர் பிறந்த நமக்கு என்ன பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது